ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை பண்ண போகிறாங்க. பாசி பயிர் வச்சு தோசை பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். காலையில் தோசை மாவு இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. ஒரு கப்பு பாசி பருப்பு இருந்தால் போதும், காலையில் breakfast ரெடிங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட நம்ம அரிசி உளுந்து எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. ஒரு டம்ளர் பருப்பு போட்டு இன்னைக்கு பண்ண போகிறோங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டம்ளரில் 3 பேர் சாப்பிட்லாங்க. உங்களுக்கு எத்தனை பேர் தேவையோ அத்தனை பேர் தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு ஒரு டம்ளர் ஆட் பண்ணியிருக்கேன். உடனே பண்ணணும் அப்படின்னா வெந்நி சூடாக ஊற்றிக்கோங்க. அது இல்லைன்னா நார்மலாக நீங்கள் பண்ணதா இருந்தால் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி ஊற போட்டு நீங்கள் பண்ணுங்க, நல்லா ஊறிடும். இப்போ வெந்நி அடுப்பில் வச்சுருக்கேன். இதை ஊற்றிக்கலாம். இதை கழுவி எடுத்துக்கிடலாங்க. ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துட்டு அப்புறமா நம்ம ஊற போடலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம வெந்நி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பான வெந்நியை ஊற்றுங்க, சீக்கிரமாக வெந்துருங்க உங்களுக்கு. ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. சட்னிக்கு அரைக்கிறதுக்குள்ளே நமக்கு இது ஊறிடும். அதுக்கப்புறமா இதை அரைச்சிக்கிடலாம். மூடி வச்சுக்கிடலாம். இது ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். அப்புறம் தேங்காய் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தேங்காய் கட் பண்ணியாச்சு. இதை சின்னதாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். 2 பச்சை மிளகாங்க. 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. தேங்காவும் இந்த மாதிரி சின்ன சின்னதாட்டு வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க அந்த தோசை வந்து. ரொம்ப ஈஸியும் கூட. ஆஃபீஸுக்கு போகிறவங்களாம் சட்டுன்னு பண்ணிடலாங்க. இங்கே காப்பி போட்டு குடிக்கிற நேரத்துக்கு இதை பண்ணி பிடிச்சிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி எதுனாலும் வச்சு சாப்பிடலாம். தோசைக்கு அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் கட் பண்ணி போட்டாச்சு. 2 பல்லு பூண்டு அரிசிங்க. அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணியாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் கொஞ்சம் அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம்.
கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சுங்க. சட்னி வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். தாளசம் பண்ணதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கடுகு ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சுங்க. தாளசம் ரெடி ஆயிடுச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சட்னியில் ஆட் பண்ணியாச்சுங்க. சூப்பரான சட்னி ரெடி. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் சட்னி. தோசைக்கு வந்து நம்ம பருப்பு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பருப்பை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. சட்னிக்கு அரைக்கிற டைம் தாங்க. நல்லா ஊறிடுச்சு பாருங்க. தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பை வந்து அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேன். இதில் வந்து பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. நம்ம தயிர் விட்டு அரைக்க போகிறோம். அதுக்கப்புறமாட்டு நம்ம தேவைன்னா தண்ணி ஊற்றிடலாங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம உளுந்து அரிசி எதுவுமே ஆட் பண்ணலை. அதனால் கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். 10 நிமிஷத்துலேயே ஊறிட்டுங்க. இதில் ஒரு பச்சை மிளகா, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சிங்க, 2 வரமிளகா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூளுங்க, அப்புறமா ஜீரகம் அரை ஸ்பூன், அப்புறமா பெருங்காயத்தூளுங்க. உப்பு உங்கள்கிட்ட பருப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சுவைக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கணுங்க. அப்புறமாட்டு இதில் ஒரு 3 ஸ்பூன் தயிருங்க. புளிப்பு சுவைக்காண்டி தயிர் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருளை ஆட் பண்ணியாச்சுங்க. இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா மையாக அரைச்சிக்கணுங்க. மையாக அரைச்சாச்சு. இது ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். நம்ம அடை தோசைக்கு வந்து அரிசி, உளுந்து எல்லாமே போடுவோம். இதில் வந்து நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் பாசி பருப்பு வச்சு தான் பண்ணியிருக்கோம். கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சி ஊற்றிடலாம். மாவு ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ வெங்காயம், கேரட்டு, அப்புறமா வந்து கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாமே நம்ம நறுக்கி எடுத்தாச்சுங்க. எல்லாம் கட் பண்ணுறதை எடுத்தோம்னா வீடியோ வந்து ரொம்ப பெரிய வீடியோவாயிருங்க. அதனால் எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம லாஸ்ட்டில் அரைச்சி ஊற்றணுங்க. இப்போ சட்னி அரைச்ச மிக்சி ஜார்லேயே நம்ம உருளைக்கிழங்கு அரைச்சி ஊற்றிக்கலாம்ல. பாசி பயிர் கூட நீங்கள் போட்டு அரைச்சி ஊற்றலாம். அரைச்சி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் பருசாக இருந்ததுன்னா சில மிக்சி ஜாரில் அரைப்படாதுங்க, திட்டு திட்டாக கிடக்கும். அதனால தனியாட்டு அரைச்சி ஊற்றிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி போடுங்க. உங்கள் மிக்சி சாறு நல்லா அரையும்னா நீங்கள் அப்படியே போட்டு அரைச்சிருக்காங்க பயிரோட சேர்த்து. இது தனியாக போட்டு அரைச்சோன்னா கொஞ்சம் நல்லா மையாக அரைப்படும். எனக்கு மிக்சி சாறு கொஞ்சம் குறை குறைன்னு தான் அரையும். அதனால தான் தனியாக அரைக்கிறேன். நீங்கள் ஒன்றா போட்டு அரைக்கணுன்னா ஒன்றா போட்டு அரைச்சி ஊற்றுங்க. கத்தியை வச்சு கட் பண்ணதுக்கு எனக்கு வரவே மாட்டேங்குங்க. சிலவங்க வந்து கத்தி வச்சு ஸ்பீடாக கட் பண்ணியிருக்காங்க, எனக்கு வரவே மாட்டேங்குது. அருகுனா நல்லா ஈஸியாக வருது. சின்ன பிள்ளையிலே நம்ம அருவனை வச்சே கட் பண்ணி பழகிட்டோம். அதனால நமக்கு கத்தி வர மாட்டேங்குது. இப்போ கட் பண்ணியாச்சு. இதை அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா அரைஞ்சிருச்சு பாருங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குங்க. நம்ம உடனே அரைச்சி ஊற்றினாக்கியா கலர் சேஞ்ச் ஆகாது, அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கட்டி இல்லாமல் வந்துருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம். ஸ்பூனை தூரம் எடுத்துட்டு நம்ம மாவு ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிடலாம். இது தேவையான பொருள் வந்து வெங்காயங்க. ஒரு வெங்காயத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். அப்புறமா கேரட்டு, இது கூட சுரைக்காய், சவுசவுக்கு, முட்டைக்கோசு, எந்த காய்கறினாலும் போட்டுக்கிடலாங்க. மல்லித்தழை, கருவேப்பிலை தழை எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அந்த காயை போட்டுக்கோங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இப்போ திக்காக இருக்குது, கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூனுக்கான ஊற்றிருக்கேன். ரெடி ஆயிடுச்சுங்க. தோசை தவால ஊற்றிடலாங்க. தோசை தவா அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். இப்போ கல் காஞ்சிருச்சுன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிடலாம். தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி துடச்சி எடுத்துக்கோங்க. துடச்சி எடுத்துட்டு அடுப்பை வந்து குறைச்சி வச்சுக்கணுங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம மாவு ஆட் பண்ணணும். ஒரு 1.5 கரண்டி ஊற்றுதாங்க. தோசை மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நைஸாக தேய்க்கணுமோ அந்த அளவுக்கு நைஸாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. கொஞ்சம் வேகட்டும், அடுப்பை கூட்டி வச்சுக்கலாம். மாவு ஊற்றும் போது மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க. தோசை மேலே கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓரத்துலேயும் நடுசுலேயும் ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்குங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க, நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி அடியில் வந்து ரேசாக கிளறி கொடுத்துட்டு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. இப்போ அடுத்தது இன்னொன்று ஒட்டிடலாம். இங்கே பன் தோசை மாதிரியும் சுடலாம். ஆப்பா கடாயில் ஊற்றி ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட் வந்து. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சுங்க. சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. தோசை வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராட்டு காலையில் breakfast ரெடிங்க. இதுக்கு வந்து சட்னியும் வச்சுருக்கு. சூப்பரான சட்னியும் தோசையும் ரெடிங்க. சூப்பராட்டு பாசிப்பருப்பு தோசை பண்ணியாச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் போடுங்க, அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சின்னதாக கட் பண்ணணுங்க, பெருசாக கட் பண்ணக்கூடாது. பொடிசாக கட் பண்ணி போட்டு பண்ணுங்கள். அவ்வளோ தின்ன மட்டும் இல்லாமல் நைஸாக பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க டேஸ்ட் வந்து. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. தேங்காய் சட்னி அதுக்கும் சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.